வணக்கம் நண்பா. பொதுவாக பார்த்தோம்னா இந்த ஈவி கார்களை உபயோகப்படுத்துகிற நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா ரேஞ்ச் ஆனக்சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்போ வண்டி வந்து நிற்கும், ஒருவேளை பாதியில் நின்றுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற தலைவலி பார்த்திங்கன்னா ஈவி கார்கள் வச்சுருக்க நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ எதனால் இந்த ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நாட்டில் அவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இல்லை. ஒரு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகிருக்குது. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு ஈவி காரை வந்து இழுத்துட்டு போயிட்டு இருக்குது. நிறைய பேர் அதை வந்து ரொம்ப காமெடியாக இதை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவி கார்கள் வந்து அஃபோர்டபுள், நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே கொண்டு வந்திருக்காங்க டெக்னாலஜிஸ் வைஸில். பட் ஈவி காரில் இருக்க மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? அவங்க கிளைம் பண்ணுறது, அதாவது கம்பெனி தரப்புலேருந்து கிளைம் பண்ணுற ரேஞ்ச் வந்து கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான். ஏன்னா ரியல் டைம் பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் காராக இருக்கட்டும், ஈவி காராக இருக்கட்டும், இல்லை மேபி டீசல் காராக கூட இருக்கட்டும், கிளைம் பண்ணுற ரேஞ்ச் மைலேஜ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு ரியல் டைமில் வாய்ப்பு கிடையாது. ஏன்னா எந்த மாதிரி ஓட்டுறோம் அப்படிங்கிற நிலைமை இருக்குது. ரெண்டாவது எந்த மாதிரியான சினாரியோவில் ஓட்டுறோம், ரோட் கண்டிஷன் எப்படி இப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை கம்பைன் பண்ணி தான் மைலேஜ் அப்படிங்கிறதே டெரைவ் பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கிற இடத்துல ஈவி கார்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இன்னும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து டெவலப் ஆகலை. ரெண்டாவது முக்கியமான விஷயம் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமுமே, அதாவது ரியல் டைமில் கிடைக்கிற மைலேஜ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமுமே கம்ப்ளீட்டாக குறைஞ்சிக்கிட்டே தான் வந்துட்டு இருக்குது. இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு வாங்கும்போது 650 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் சொன்னாங்கன்னா சாலிடாக பார்த்தீங்கன்னா 500 வரைக்கும் உங்களுக்கு ரேஞ்ச் கிடைக்கும். ஏன்னா ஏசியும் யூஸ் பண்ணுறாங்க, மற்ற எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் உள்ளே இருக்கிறது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பேட்டரியிலிருந்து தான் அதோட எனர்ஜி வந்து யூஸ் பண்ணுது. ஸோ அதனால் 500 அப்படிங்கிறது ஸ்டார்டிங் டைமில் இருக்கும். போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரேஞ்ச் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ 2 to 3 years எல்லாம் தாண்டும் போது 400 வரைக்குமே அதிகபட்ச ரேஞ்சாக அந்த காரோட ரேஞ்ச் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 5 to 6 years போகும்போது கம்ப்ளீட்டாக ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பேட்டரியை ஸ்வாப் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற நிலைமைக்கு நிறைய இடத்துல வந்து வந்துடுது ஈவி கார்கள். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் ஈவி கார்களுக்கு அவ்வளோ பெரிய டிமாண்ட் வந்து இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயமா இருக்குது. ஈவி காரை பொறுத்த வரைக்கும் யூஸ் அண்ட் த்ரோ அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இப்போதைக்கு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஈவி கார் வாங்குறீங்களா, அதோட ஃபுல் பொட்டன்ஷியல் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா பேட்டரி சேஞ்ச் பண்ணும்போது கார் வாங்குற ப்ரைஸ்க்கு நியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி சேஞ்ச் பண்ணுற காஸ்ட் வந்துடும். அதனால் ஈவி கார் அப்படிங்கிறது இன்னும் டெவலப்மெண்ட்டில் தான் இருக்குது. ஏன்னா இப்போ பெட்ரோல் அதுக்கப்புறம் டீசல் கார்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு மேலே R&D பண்ணியிருக்காங்க, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இப்போ இருக்கிற பெட்ரோல் அதுக்கப்புறம் டீசல் இன்ஜின்ஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண இன்ஜின்ஸை விட இப்போ இருக்கிறது ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது. பட் ஈவி மார்க்கெட் அப்படிங்கிறது இப்போ தான் ஒரு 10-15 வருஷமாக தான் இந்த மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ அப் ஆகி வந்துட்டு இருக்குது. இன்னுமே இங்கே ரீச் பண்ண வேண்டிய தொலைவு அப்படிங்கிறது நிறைய இருக்கிறதுனால ஒரு மிடில் கிளாஸ் வந்து இவி கார் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ என்னோடய ஒப்பீனியன்லேருந்து சொல்கிறேன், நான் வேணாம் தான் சொல்லுவேன். ஏன்னா என்ன ரீசன், க்ரீன் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் சொன்னாங்கனாலும் அதுக்கும் பின்னாடி நிறைய விஷயங்களை வந்து நம்ம பேசலாம். க்ரீன் அப்படின்னு நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணுறாங்கல்ல, ஸோ இதை சார்ஜ் போடுறதுக்கான எலக்ட்ரிசிட்டி எங்கேருந்து நீங்கள் ரெடி பண்ணுறீங்க அப்படிங்கிறதும் இருக்குது இல்லை. கறியை எரித்து நீங்கள் அதிலிருந்து எலக்ட்ரிசிட்டி எடுத்து போட்டிங்கன்னா அதுவும் பொல்யூட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நியூக்ளியர் பவர் பிளான்ட்லேருந்து வர பவரை யூஸ் பண்ணி நீங்கள் சார்ஜ் பண்ணுறீங்கனாலும் அதுவும் பார்த்திங்கன்னா என்விரான்மெண்டலாக பொல்யூட் பண்ணுற மாதிரி தான். ஸோ எந்த இடத்துல இது க்ரீனரி ஆகுது அப்படிங்கிறது எனக்கும் புரியலை. ஸோ இந்த மாதிரி நிறைய விதமான டவுட்ஃபுல் எல்லாமே இருக்கிறதுனால பெஸ்ட்டு மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் ஈவியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய இடத்துல டெக்னீஷியன்ஸ் வந்ததுக்கப்புறம் ஈவி கார் பக்கம் போகலாம் அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.